என்னுடைய எதிர்கால துணையை நான் தெரிந்தெடுப்பது எப்படி? இன்றைக்கு அநேக வாலிபர்களுக்கு இது ஒரு பிரச்சனையா இருக்கிறது. எந்த வயதில் எப்படி யாரை தெரிந்தெடுக்க வேண்டும்? உன் எதிர்கால துணையை தெரிந்து கொள்ள நீ தேவனை மாத்திரம் சார்ந்து கொள்ள வேண்டும். நீ தெரிந்து கொள்ளுகிற வாழ்க்கை துணை ஏதோ அந்த காலகட்டத்திற்கு என்று அல்ல, வாழ்நாளெல்லாம் உன்னோடு கூட அவள் கரம் கோர்த்து வர வேண்டும், அவன் கரம் கோர்த்து வர வேண்டும். உன்னுடைய லட்சியங்கள், உன்னுடைய விருப்பங்கள், உன்னை குறித்த தேவ திட்டங்கள் இவைகளெல்லாம் நிறைவேறுவதற்கு கடவுள் உனக்கு தருகின்ற ஒரு பரிசு தான் எதிர்கால துணை. அப்படி என்றால் நீ தேவனை மாத்திரமே நோக்கி பார்க்க வேண்டும். இதுதான் நீ செய்ய வேண்டிய முதலாவது தீர்மானம். நீ பெற்றோரின் சம்மதத்தோடு ஒரு திருமணத்தை செய்யும் பொழுது அது உனக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். பெற்றோரை காயப்படுத்தி விரும்பின நபரை சேர்த்து கொண்டு வீட்டை விட்டு ஓடி போவது, அல்லது பெற்றோருடைய விருப்பத்துக்கு விரோதமாய் திருமணம் செய்வது, இது நிமித்தம் அவர்களை காயப்படுத்துவது, இதெல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாய் இருக்காது. நீ பொறுத்திருந்து பெற்றோரோடு பேசி அவர்களுடைய சம்மதத்தோடு ஒரு திருமணத்தை செய்வாய் என்றால் அதுதான் உனக்கு ஆசீர்வாதம். மூன்றாவதாக, உனக்கு திருமணம் என்ற ஒன்று நடக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு காலம் இருக்கிறது. இந்நாட்களில் இளைஞர்கள் என்ன செய்கிறார்கள்? என்ன எதிர்பார்ப்போடு கூட ஒரு பெண்ணுடன் ஆணுடன் பழகுகின்றார்கள். இவள் தன்னுடைய எதிர்கால துணையா இருக்க வேண்டும், இவன் தன்னுடைய எதிர்கால துணையா இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு சிலர் நேசிக்கிறேன் என்று சொல்லி பழகுகிறார்கள், நண்பர்கள் என்று சொல்லி பழகுகிறார்கள். அது விபரீதத்தில் முடிகிறது. ஆனால் பலரும் இவள் எனக்கு துணையா இருக்க வேண்டும், இவன் எனக்கு துணையா இருக்க வேண்டும் என்று வாழ்ந்தால் உன்னோடு தான் என்று வசனமெல்லாம் பேசுகிறார்கள். அப்படித்தானே? நீ இல்லை என்றால் நான் இருக்க மாட்டேன், நான் செத்து விடுவேன் என்றெல்லாம் பலவிதமான உரையாடல்கள் நடக்கின்றது. என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ வாக்கு கொடுக்கிறாய், அவனும் வாக்கு கொடுக்கிறான், திருமணத்துக்கு சம்மதிக்கிறீர்கள். நாம் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் சிறந்தவர்கள் என்று நினைக்கிறீர்கள். எப்படியாவது இணைந்து விட வேண்டும், எப்படியாவது திருமணம் செய்து விட வேண்டும் என்று உங்கள் கவனத்தை எல்லாம் உங்கள் படிப்பு, வேலை, பெற்றோர், குடும்பம், ஆவிக்குரிய காரியங்கள் இவைகளை விட்டு விலக்கி விட்டு ஒருவர் ஒருவர் நேசிப்பதிலேயே காலங்களை செலவழிக்கின்றீர்கள். பதினேழு வயது திருமணத்தை தீர்மானிக்கிற வயதா? நிச்சயமாக இல்லை. இருபத்தி ஐந்து வயது அடைந்த ஒரு வாலிபனும் இருபத்தி மூன்று வயதை அடைந்த ஒரு பெண்ணும் தான் திருமணத்தை குறித்து சரியா நிதானிக்க பக்குவம் அடைந்தவர்கள். அப்படி என்றால் அந்த பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இவைகளில் உனக்குள் வருகிற சபலங்கள் அது உன் எதிர்கால திட்டத்தை தடுத்து விடக்கூடாது. நீ அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அது ஆண்டவருடைய துணையோடு கூட உனக்கு நடக்கும். ஆண்டவர் உன்னை பலப்படுத்துவார். யோசேப்பை பலப்படுத்தினார், தானியேலை பலப்படுத்தினார், தீமோத்தேயுவை பலப்படுத்தினார். இது போன்ற வாலிபர்களை பலப்படுத்தினவர் தேவன் உன்னையும் பலப்படுத்துவார். ஆகவே நீ ஒரு குறைந்த பட்சம் ஆண்மகனாய் இருப்பாய் என்றால் இருபத்தி ஐந்து வயதும், பெண்மகளாய் இருப்பாய் என்றால் இருபத்தி மூன்று வயது வருகிற வரைக்கும் உன் மனதை அடக்கி கட்டுப்படுத்தி உணர்வுகளுக்கு இடம் கொடாதபடி நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.